ஈகோ பெர்ரி அப்படின்னு சொல்கிறதுல வந்து இந்த வெரைட்டியில் 2.5 வருஷம் வரைக்கும் சூப்பரான காய்ப்பு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது 3 வருஷம் காய்ப்பு இவங்க சொல்கிறது. ஆனால் 2.5 வருஷம் வரைக்கும் மோர் ஈல்டு. இந்த வெரைட்டி வாங்கி நம்ம நடவு பண்ணால் நல்ல ஈல்டு கிடைக்குங்களா அப்படின்னா மோர் ஈல்டு கிடைக்கும். நிறைய விளைச்சலை கிடைக்கலாம், அதீத விளைச்சல் கிடைக்கும், நிறைய லாபம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது 20 ரூபாய் போட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஏக்கருக்கு நல்ல ஒரு காஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். 20 ரூபா போட்டாலுமே ஒரு 2 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு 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 டைம் ஹார்வெஸ்ட் கிடைக்கிறப்ப ஒரு அதுக்குன்னு ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாலும் 1 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு லாபம் தான். வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம பப்பாளி விவசாயத்தை பார்க்க இருக்கோம். கடந்த பதிவில் வந்து Green Berry எப்படி விவசாயம் பண்ணியிருக்கார் விவசாயி அப்படின்னு சொல்லி கர்நாடகா மாநிலத்தை பார்த்துருந்தோம். இப்போவும் கர்நாடகா மாநிலம் மகாராஷ்டிரா நியர் வந்து வந்திருக்கோம். ஐயாவினுடைய தோட்டத்தில் வந்திருக்கோம். இங்கே வந்து இக்கோ பெர்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி, அந்த கம்பெனிலே வேறு ஒரு வெரைட்டி இவர் பண்ணியிருக்காரு. இவர் தோட்டத்தில் 1.75 ஏக்கர் பண்ணியிருக்காரு. ஒரு 1500 பிளான்ட்டு நட்டிருக்காரு. எப்படி விவசாயம் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்ட பேசியிருக்கோம். அது அவருடைய விவசாய வாழ்வியல் முறையை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம். இது எப்படி இந்த பப்பாளி விவசாயம் பண்ணுறது அப்படின்னா, பப்பாளின்றது ஒரு மென்மையான பயிருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு பயிர் அது. அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ட்ரையான பிளேஸில் கூட இது வளரக்கூடிய ஒரு பயிர் தான். இன்னும் கூட குறைஞ்ச தண்ணியிலே இது எல்லா விவசாயமும் பண்ணலாம். குறிப்பாக சொல்ல போனால் அந்த செம்மண் பூமிக்கு சூப்பராக இருக்கும், சரளை பூமிக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். வண்டல் மண்ணிலையும் சிறப்பாக பண்ணியிருக்கு. இவருடைய தோட்டம் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் தான், சூப்பராக பண்ணியிருந்தார். அதுவும் இல்லாமல் இவங்க பெட் அலகேட் பண்ணியிருக்காங்க. பெட்டு வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் போடுறதுக்காக 6 அடி, இப்போ பார்த்தீங்கன்னா வரிசைக்கு வரிசை 6 அடி வந்து பெட் பண்ணியிருக்காங்க. பெட் பண்ணிவிட்டு இது பிளான்ட்டுக்கு பிளான்ட் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் என்ன எவ்வளோ இடைவெளினா 6 அடி இடைவெளியில் வச்சு நடவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 1.75 ஏக்கருங்க, 1500 பிளான்ட் நடவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த பப்பாளி விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து வாங்கி, அதாவது நர்சரியிலேருந்து வாங்கி நடவு பண்ணுறது பெஸ்ட்டாக, இல்லை நேரடியாக நாமளே சீட் பண்ணி சீட்லிங் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நாற்றங்காலில் வளர்க்குறதுக்கும் நர்சரியிலேருந்து வளர்க்குறதுக்கும் குழித்தட்டு முறையில் வளர்த்து கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இப்போ இந்த தோட்டத்துக்குனுடைய ஓனர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நர்சரியிலேருந்து தான் 45 நாள் பிளான்ட்டாக வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்காரு. 1.75 ஏக்கர், அப்போ 1500 பிளான்ட் வாங்கி பக்காவாக நடவு பண்ணியிருக்காரு. இதுக்கு மேடை போட்டுருவாங்க, நம்மளுக்கு தெரியும். 6 அடி 6 அடி இடைவெளி, வரிசைக்கு வரிசை 6 அடி இடைவெளியில் 4 அடியில் ஒரு மேடை அமைப்பாங்க. அந்த மேடையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி என்ன இடைவெளி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அடி வச்சுருக்காரு.
அப்போ இது குழி அளவு எப்படி அப்படின்னா, இப்போ தென்னை வைக்கிற மாதிரி குழி அளவு ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா மேலாப்பில் எடுத்தால் போதும். 3 இன்ச்சு இந்த விரல், இந்த 3 பாருங்க, இந்த விரல் இருக்குது பார்த்தீங்கன்னா 3 கோடு இருக்குது பாருங்க, இந்த விரலில் 3 கோடு இருக்குல்ல, இந்த அளவு எடுத்தால் போதுமானது. சரிங்களா? குழி எடுத்து அவங்க கொடுப்பாங்க, அந்த பிளான்ட் கொடுப்பாங்க. அந்த பிளான்ட்டு ஒரு பவுச்சிலேயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ வரும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த குழிக்குள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லேட்ரு இழுப்பாங்க. பிளாக் கலர் லேட்ரு 2 ஓசு போட்டு இழுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஓஸ் கூட போடலாம். அப்போ அந்த ஒரு ஓசு எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளான்ட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில், அதாவது வேரினுடைய பக்கத்தில். இப்போ பிளான்ட் இங்கே நடவு பண்ணியிருக்கோம், இந்த செடி வந்து இங்கே நடவு பண்ணிடுறோம். இந்த நடவு பண்ண பிறகு இதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு தள்ளி வந்து நீங்கள் விட்டுறணும். அந்த லேட்டர் வந்து இழுத்து விட்டுறணும். அதுக்கப்புறம் செடி வந்து வளர்ச்சி ஆக ஆக 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் அது மாதிரி ஆக ஆக என்ன பண்ணால் வேர்லேருந்து கொஞ்சம் தள்ளி, வேர்லேருந்து எப்படி பார்த்தீங்கன்னா 4 அடி பெட்டு போட்டிருப்பாங்க. அப்போ 4 அடி பெட்டில் 2 அடி 2 அடி கேப் விட்டு லேட்டரை அப்படி இழுத்து வச்சிருக்கணும். என்றைக்கும் எந்த மர வகைகள் வச்சாலும் எந்த பயிர் வகைகள் வச்சாலும் வேரடியில், அதாவது மரப்பயிர்கள் வைக்கிறப்ப பல பயிர்கள் வைக்கிறப்ப வேரடியில் தண்ணி கொடுக்கவே கூடாது. தென்னை உட்பட சொல்கிறேன், வேரடியில் தண்ணி கொடுக்கக்கூடாது. அதிலிருந்து தான் நெமட்டோஸு, இன்னும் சொல்லப்போனால் வேரழுகள், வேர்க்கரையான், வேர் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வரும். பப்பாளி வந்து அதிகமாக பப்பாளியில் என்ன சத்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக கொடுக்கணுங்க. இதுதான் பப்பாளியில் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தலைச்சத்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்துகிட்டே இருந்துடும். இப்போ என்ன பண்ணும், வேகமாக வளர்ந்து ஓடிடும். அப்போ இந்த 2 சத்து மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுமானது. இந்த ஈகோ வந்து பெர்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 சத்து தான் அவர் மெயினாக மீன் பண்ணி சொல்லியிருக்காரு. மணிச்சத்து, இன்னும் சொல்லப்போனால் சாம்பல் சத்து, இது மட்டும் தான் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா காய் வந்து தன்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து குவாலிட்டி, அதாவது வந்து குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி வந்து இதில் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இது மாதிரி தான் வந்து ஃபெர்டிலைஸ் நாம் கொடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தினுடைய வரையறையை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இல்லை நீங்கள் கெமிக்கல் விவசாயம் பண்ணுறீங்களா இருந்தால் கெமிக்கல் விவசாயத்தை நீங்கள் விருப்பப்பட்டு பண்ணுறீங்கன்னா அதையும் பண்ணலாம். ஸோ இந்த 2 விவசாயத்துலேயும் இது வந்து வரும். ஆர்கானிக்லேயும் வரும், இன்ஆர்கானிக்லேயும் வரும். இதில் வராது அது மாதிரிலாம் சொல்ல முடியாது. இதில் ஈல்டு வைஸ் எப்படிங்க வரும் அப்படின்னா, எந்த ஒரு பயிராக இருந்தாலும் நம்ம குழந்தையை பராமரிக்கிற மாதிரி தான். நம்ம தொடர்ந்து வந்து அதை அக்கறையை எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மோர் ஈல்டு கிடைச்சிட்டு தான் இருக்கும். இதில் சொன்ன போனால் வந்து சூப்பரான ஈல்டு கிடைச்சிருக்கு. இவர் ஐயா சூப்பராக பண்ணியிருக்கார், தோட்டத்தை பக்காவாக பண்ணியிருக்கார். இது இந்த இத்தனைக்கும் சொல்ல போனால் இந்த பப்பாளி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் செம் சரளையில் பயங்கரமாக வருங்க. ஆனால் இதில் எல்லா மண்லேயும் வரும். But more yield, much more ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா செம் சரளை ரெட் சாயில் தான் வரும். ஆனால் இதில் வந்து வண்டல் மண் இவங்களது சூப்பராக இருக்குது. வண்டல் கரிசல் இந்த டைப் மண்ணுன்னு தான் இந்த பக்கம் அதிகமாக, இந்த கிளேஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது களித்தன்மை மண் தான். வடிகால் வசதி கம்மியான கொண்ட மண் தான். இருந்தாலும் குறைவான அளவு தண்ணி கொடுத்து கரெக்டாக பராமரிக்கிறாங்க. வளர்ச்சி கூட பாருங்கள் சமமாக ஒரே மாதிரி. இப்போ சொட்டு நீர் பாசனம் எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து வளர்ச்சி சூப்பராக இருக்குது, காயினுடைய தன்மை நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு காய்க்கும் இன்னொரு காய்க்கும் சைஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு 100 கிராம் 50 கிராம் வேரியேஷன் இருக்குமே தவிர மற்றபடி அதனுடைய காயினுடைய தரம் தன்மை வந்து ஒரே மாதிரி தான். அப்போ இது வந்து எத்தனை மாதத்தில் காய்ப்பு வருதும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ எத்தனை மாதத்தில் கரெக்டாக எக்ஸாக்டாக காய்ப்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 8 மாதத்தில் வருதுங்க. 8 மாதத்தில் வந்து காய்ப்பு வர ஆரம்பிச்சிருது. இப்போ 8லேருந்து வந்து காய்க்க ஆரம்பிச்சிருது. 8லேருந்து 2.75 வருஷம் வரைக்கும் நமக்கு என்னென்னா பறிப்பு பறிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கலாம். அப்போ முதல் டைம் வந்து எவ்வளோ எடுத்த உடனே நாங்கள் வந்து 8வது மாதத்தில் நிறைய காய் வந்துருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. 100 கிலோவிலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிலோவிலேருந்து ஆரம்பிக்கும். அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இன்க்ரீஸ் ஆகணும்னா 5 டன் வரைக்கும் போகணுன்றாங்க. 4 டன் கூட போகும், 5 டன் 6 டன் கூட போகும் அப்படின்றாங்க. இப்போ 1.75 ஏக்கருக்கு ஒரு இப்போ அப்ராக்சிமேட்டாக இப்போ 8 மாதம் சொல்லியிருக்காரு. இப்போ 8 மாதத்தில் வந்து பறிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ பறிப்பு பண்ணக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறிப்புக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ வந்து 2.5 டன் கிடைக்குது அப்படின்றார். அப்படியே 1 by 1 increase ஆகிட்டே இருக்குது. இந்த காயினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நீள்வட்ட வடிவமாக உருட்டாக இருக்குது. காயினுடைய உள்ளே வந்து தரம் எப்படி இருக்குது, இதுக்குள்ளே விதை இருக்குமா இருக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. விதை இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது, ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை நம்ம அந்த குலோப் ஜாம் அந்த மாதிரி டைப்பில் இருக்குன்னு வச்சா கேரட் டைப்பில் உள்ளே வந்து அந்த மாதிரி ரெட்டிஷாக இருக்கும். சாப்பிட்லாம். நீங்கள் காயிலே கட் பண்ணி காட்டியிருப்பாங்க. உள்ளே வந்து விதைகள் வந்து இருக்குது, சீட்லெஸ் கிடையாது, சீடு இருக்குது. இந்த இக்கோ பெரியில் வந்து சீடு இருக்குங்க. காயினுடைய அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ எடை இருக்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1.25லேருந்து 1.5 கிலோங்க. அவ்வளோதான் காயினுடைய அளவே இருக்குது. அதிகமாக வர்றதில்ல, அதை விட கம்மியாக கூட வருது. ஆனால் வந்து 1.25லேருந்து 1.5 கிலோ வர்றதான் தரமான A1 grade. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இது எப்படி நான் வந்து பயன்படுத்தியிருக்காரு, எப்படி வந்து விவசாயம் பண்ணியிருக்காரு, அதுக்கு இதுக்கு என்ன நோய்கள்லாம் தாக்கம். அதாவது பப்பாளியில் பொறுத்த வரைக்கும் மென்மை பயிருன்னு சொல்லியிருக்கோம். அதனால் ஈஸியாக வந்து வைரஸ் நோய் வந்து நிறைய மஞ்சள் நோய், வைரஸ் நோய் வந்து சத்து குறைபாட்டுனால வரும். இதுக்கு வந்து வாட்டர் சாலிபுல்லாக என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே போன்று வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் தான் போட்டிருக்காரு. 2 வந்து பட்டை ஓசு போட்டிருக்காரு. 2 பட்டை ஓசு போட்டு ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்காரு. இதில் வந்து எவ்வளோ நாளைக்கு வரும்? இப்போ 3 நாளில் இப்போ நடவையிலேருந்து 3 நாளில் நம்ம வந்து உயிர் தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். உயிர் தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பயிராக இருக்கிற பக்கம் கொஞ்சமான தண்ணி இருந்தால் போதும். அதாவது என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளியில் பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச தண்ணி இருந்து பண்ணக்கூடிய ஒரு பயிர் தான் அது. அப்போ சின்ன பயிராக இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், கம்மியான தண்ணி கொடுத்தா போதும். அதே வந்து வளர்ச்சி அதிகமாக இப்போ 45 நாள் 80 நாள் இப்போ 8 மாதம் பயிராக வந்திருக்குங்க. அது இப்போ வந்து காய் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம நிறைய வந்து என்ன கொடுக்கணும், வாட்டர் வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கணும். அப்போ காலை மாலை இப்படி 2 வேளையும் வந்து வாட்டர் கொடுத்துட்ருக்கணும். அவர் தோட்டத்தில் இப்படி தான் கொடுத்துருக்கார். இவர் மடப்பாசனம் கிடையாது, மேடை அமைச்சு அதுக்கு மேலே வந்து ட்ரிப்பு தான் போட்டிருக்கார். இது கடந்த பதிவில் பார்க்கக்குள்ள வந்து அவருடைய தோட்டத்தில் மல்ச்சிங் பண்ணியிருந்தார், மூடாக்கு போட்டிருந்தார். இவருடைய தோட்டத்தில் ஓப்பனாக வச்சுருக்காரு. மரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சின்ன, அதாவது பார்த்தீங்கன்னா வளரி இயல்புன்னு இதில் ஒரு விஷயம் நம்ம சொல்ல மறந்துட்டோம். இதனுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 4 அடி. அப்போ கீழேருந்து நம்ம காய்ப்பு வர ஆரம்பிச்சிருது. இப்போ 8 மாதம் மரமாக எனக்கு வந்து சரியாக பெட்டு மேலே நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி அளவு தான் மரமே இருக்குது. ஒரு 5 அடி அளவு தான் மரம் இருக்குது. ஆனால் மரம் ஃபுல்லாக காயாகவே இருக்குது. இப்போ கீழேருந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக காயாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி தான் மரத்தில் கீழேருந்தே காய் வர ஆரம்பிச்சிடும். ஒரு பறிப்புக்கு 1 கிலோ ஒரு மரம் அப்படின்னு முதல் டைம் ஆரம்பிக்கும். அப்போ 2 கிலோன்னு ஆரம்பிக்கும், 5 கிலோன்னு ஆரம்பிக்கும், 10 கிலோன்னு ஆரம்பிக்கும். இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதை என்ன 2.75 வருஷம் 3 வருஷம் அந்த மரத்தை முடிகிற வரைக்கும் காயினுடைய தரமும் தன்மையும் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டிங் இது எப்படி பண்ணுறது? மார்க்கெட்டிங் ரொம்ப சிரமமாக இருக்குது. பப்பாளி பழ விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் எளிமையாக பண்ணலாங்க. பக்கத்தில் நியர்பை நம்ம இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் அந்த பப்பாளி வந்து என்றைக்குமே டிமாண்ட்ஸ் இருக்குது. பப்பாளியை பொறுத்த வரைக்கும் இங்கே மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் கோவா பக்கம் இருக்கிறதுனால இங்கே கோவா போயிடுறாங்க. இல்லை பக்கத்தில் இருக்கிறது இப்போ நம்ம வந்து இப்போ இருக்கிற நாம இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் வந்து கர்நாடகா மாநிலம் பெல்காமில் இருக்கோம். ஸோ பெலக்காவின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பப்பாளி வந்து பயிரிட்டோம்னா எளிமையாக வந்து கேரளா மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் சென்னை, கோயம்பேடு, நம்ம இது பார்த்திங்கன்னா மதுரை, இன்னும் சொல்ல போனால் ஒட்டஞ்சத்திரம் நம்ம மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட். ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம பப்பாளியை வந்து எளிமையாக உற்பத்தி பண்ணி விற்கலாம். ஈகோபெரி அப்படின்னு சொல்கிறதுல வந்து இந்த வெரைட்டியில் 2.5 வருஷம் வரைக்கும் சூப்பரான காய்ப்பு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது 3 வருஷம் காய்ப்பு இவங்க சொல்கிறது. ஆனால் 2.5 வருஷம் வந்துக்கு மோர் ஈல்டு. அப்போ இதில் வந்து இந்த வெரைட்டி வாங்கி நம்ம நடவு பண்ணால் நல்ல ஈல்டு கிடைக்குங்களா அப்படின்னா மோர் ஈல்டு கிடைக்கும். நிறைய விளைச்சலை கிடைக்கலாம், அதீத விளைச்சல் கிடைக்கும், நிறைய லாபம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது 20 ரூபாய் போட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஏக்கருக்கு நல்ல ஒரு காஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். 20 ரூபா போட்டாலுமே ஒரு 2 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு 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 டைம் ஹார்வெஸ்ட் கிடைக்கிறப்ப ஒரு அதுக்குன்னு ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாலும் 1 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு லாபம் தான். அதனால் உற்பத்தி பண்ணுங்க, கண்டிப்பாக உற்பத்தி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். அதுவும் இன்னும் சொன்னார் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னார், இது வந்து கேஷ் கிராப். உண்மைதான். பல பயிர்கள் எல்லாமே வந்து பணப்பயிர் தான், பணம் பார்க்கக்கூடிய பயிர்கள். ஓகேங்களா? தொடர்ந்து பப்பாளி விவசாயத்தை பண்ணுங்க. இதை பற்றி இவர் அவருடைய வாழ்வியல் முறையை தொடர்ந்து அவருடைய விவசாய முறையும் இந்த பதிவில் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் இந்த வெரைட்டிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.